கூடாதான். நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. நடக்க முடியாது அப்படிங்கிறப்ப ஏன் நடக்க கூடாது? அந்த என்னன்னா எதுக்கியா வந்து வேட்டி வேட்டி எங்க கட்டுறான்னா இடுப்புல, அதை எடுத்து தள்ள கட்டிட்டு போறான். துண்டு தோல்ல போடணும், அதை எடுத்து கோவணம் கட்டிட்டு போறான். கோவணம் கட்டுறது எதுக்கு இவ்வளவு பெரிய துண்டு? அதுக்கு சும்மா ஒரு ஒரு ஜான்ல ஒரு மூணு அடி இருந்தா பத்தாது. ஒரு ஜான் அகலத்துல மூணு அடி இருந்தா எடுத்து கட்டிட்டு போறான். இதுக்கு எதுக்கு ஒரு மூணு அடி நாலு அடி துண்டு? இதை வச்சா அதே ஒரு தூக்கி வச்சுட்டு இடுப்புல கட்டிட்டு போறான். நல்லா நீங்க குடத்துல தண்ணி எடுக்க கூடாது, தண்ணி தீட்டாயிடும். நல்லா நீ யோசிச்சு பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. தொட்டால தீட்டுன, அதனால என்ன மனிதன் தொட்டா தீட்டாயிட முடியுமா? புலவை சொன்னார்கள் தந்தை பெரியார். அதை எதிர்த்ததுதான் சுயமரியாதை இயக்கம். இதுக்கெல்லாம் அடிப்படை என்னன்னு சொன்னா ஜாதி. அப்பதான் பெரியார் சொன்னார், ஜாதிங்கிற சொல்லே தமிழ் சொல்லலாம். ஜாதிங்கிறது தமிழ் சொல் இல்லைன்னா அப்புறம் எப்படி நமக்கு சொந்தம்? ஏங்க நமக்கு சொந்தம், நம்ம பிரச்சனைனாக்கா தமிழ்ல தானே இருக்கணும். ஏன் இப்ப ஜாதி அபிஷேகம் ஆராதனை குடவ கும்பாபிஷேகம், நீங்க இந்த பார்ப்பன சமஸ்கிருதம் எல்லாம் பாருங்க, நமக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. எல்லாம் அவங்க தனியாவே அப்படியே போயிட்டே இருக்கும். பார்ப்பனர் தார்பாச்சி இடுப்பு கட்டுறார், பஞ்சகச்சங்கிறார். பார்ப்பன பெண்கள் வந்து அவங்க மடிசாறு கட்டுறாங்க. முடி வெட்ட சொன்னாங்க முன்னாடி வெட்டுறாரு, இல்லாட்டா பின்னாடி வெட்டுறாரு, ஒரு ஜிட்டு வச்சுட்டு அவர் போறாரு. இப்ப இவ்வளவு பேரு நவநாகரிகமா இப்ப உள்ள இளைஞர்கள்லாம் பல்வேறு கட்டிங் கட்டி வெட்டிட்டு போறான். அக்ரஹாரத்துல இந்த கட்டிங்கே வர மாட்டாங்க, அவங்க இந்த சிட்டோட தான் போயிட்டு இருக்காங்க. அப்ப அது வேறு, இது வேறு. இப்ப பெரியார் சொன்னார், இவருடைய சுயமரியாதை பாதுகாக்கப்படணும். அதை விடலாம் மிகப்பெரிய படிக்க கூடாது. ஏங்க படிக்க கூடாதுன்னு ஏன் சொல்லணும்? படிப்பு வராது. ஏன் படிப்பு வராது? இவங்க நாட்டுல சரஸ்வதி கிடையாது, கல்வி கடவுள் கிடையாது, படிப்பு வராதுன்னா பெரியார் சொன்னார், பள்ளிக்கூடத்தை கட்டு, வாத்தியார போடு, படிக்கிறோமா இல்லையான்னு பாரு. இதை சொன்னதுதான் சுயமரியாதை இயக்கம். இதுக்கு தீர்மானம் போட்டவர் தான் பெரியார். நல்லா நீ யோசிச்சு பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. அன்பு நண்பர்களே, உங்களுடைய சிந்தனைக்காக சொல்லுகிறோம். அதுவும் பெண்களை பத்தி என்ன சொன்னாங்க? பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர, பஞ்சம, அஞ்சு கேடராய் போச்சு. ஆறாவது ஸ்திரீகள், பெண்கள் இல்லையா? ஸ்திரீகள் விளக்கு தெரியாது. ஸ்திரீகள் பெண்கள் ஆறாவது ஸ்டேஜ். அவங்க ஒண்ணும் படிக்கவே கூடாது, ஒண்ணும் பண்ணக்கூடாது, எந்த உரிமையும் கிடையாது. பெண் கல்யாணம் பண்ணி கணவன் செத்து போனா விதவை.
வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். சிசு கல்யாணம், குழந்தை திருமணம். நீ நல்லா யோசிச்சு பாருங்க. இதை எதிர்த்தது சுயமரியாதை இயக்கம், இது எதிர்த்தவர் பெரியார். இப்போ வேற பதினெட்டு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ண முடியுமா? சுளுக்கு எடுத்துருவாங்க, தொலைச்சு விடுவாங்க. இப்ப யாரும் கல்யாணம் பண்ணி கணவன் இறந்தது பிறகு விதவை அப்படின்னு யாருக்கும் சொல்றாங்களா? பேச்சுக்கே இடம் இல்லை. ஜாதி, இந்த ஜாதி இந்த ஜாதி உணர்வோடு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு பைபாஸ் பண்ணலாம். ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஆப்ரேட் பண்ணலாம். ஆப்ரேட் பண்றவர் எந்த ஜாதியோ இந்த டாக்டர். ஆப்ரேட் பண்ண ஒருத்தர் அழைச்சிட்டு போறோம். போனோம்னா என்ன என்ன கேட்போம்? டாக்டர் எப்போ வருவாரு, நல்ல டாக்டரா, எவ்வளவு பணம், எவ்வளவு ஃபீஸ் கட்டணும், இதானே கேட்போம். அவர் என்ன ஜாதி, அவர் எங்க ஜாதியா அப்படி கேட்பானா? அல்லது அவர் வேற ஜாதினே தெரியட்டான், அப்ப நான் பண்ண மாட்டேன்னு சொல்லுவானா? பாப்பானிக்கே அட்டாக் வந்துருச்சு, இப்ப பாப்பானுக்கே ஆபரேஷன் பண்ணணும், எங்களாவா இருந்தா பரவாயில்லன்னு சொல்லுவானா? அவ அப்ப என்ன சொல்லுவான்? சீக்கிரமா இருங்கோ, நன்னா இருங்கோ அப்படின்பா. நெருக்கடி வந்த உடனே நன்னா இருக்க சொல்றாளே, படிப்பு ஏண்டா வராதுன்னு உன் நாட்டுல ஜாமீன் இல்ல, கடவுள் இல்ல, படிப்பு வராது, நேக்கு வரும் நோக்கு வராது. படிக்க தெரியாதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பார்ப்பனர் அல்லாதாரில் எழுத படிக்க தெரிஞ்சவன் ஒரு பர்சன்ட் கூட இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல எழுத படிக்க தெரிஞ்சவங்க நூத்துக்கு ஒருத்தர் கூட இல்லை. நூத்துக்கு ஒருத்தர் இல்லைன்னா என்ன அர்த்தம்? Point five, point six, point eight, point nine ஏதோ. எழுத படிக்கிறது தெரியாதுன்னா என்ன அர்த்தம்? M B B S, B L, M L, B E, M E இந்த மாதிரி படிப்பான். கையெழுத்து கையெழுத்து போட தெரிஞ்சா எழுத படிக்க தெரிஞ்சுவாங்க. அப்ப நூத்துக்கு ஒருத்தர் கூட இல்லைன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல ஒருத்தர் கூட நூத்துக்கு ஒருத்தர் கூட படிக்க தெரியாம இருந்தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. படிப்பே வராது, உனக்கு ஒண்ணு கிடையாது, உனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல ஒருத்தர் கூட படிக்காம இருந்த நிலை இருந்தது. அது இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கா இல்லையா? பெரியார் தான் அதற்கு தீர்மானித்தார். சுயமரியாதை இயக்கம் தான் அதற்கு குரல் கொடுத்தது. எல்லாரும் படிக்கலாம், பள்ளிக்கூடம் திறந்து விடுனாங்க. அதே போல பெண்களுக்கு அடிமையா இருப்பது மட்டுமல்ல, சொத்தே கிடையாது. பெண்களுக்கு சொத்தே கிடையாது. இப்ப என்ன தெரியுமா, வரதட்சணை ஒழியணுங்கிறாங்க எல்லாம். நம்மளும் சொல்றோம் ஒழியணும். எப்ப ஒழியும்? பெண்களை எப்படி வச்சிருக்கிறான்?
கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அன்னைக்கு கொஞ்சம் பாத்திரம் பண்ண வாங்கி கொடுத்து ஒரு கட்டில் மெத்த வாங்கி கொடுத்து போங்க. சொத்து சொத்து கிடையாது. சொத்து யாருக்கு? ஆம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளைய கடத்திட்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தன் எவனோ பத்த பொம்பளை பிள்ளைய கொண்டு வச்சுக்கிட்டு அவன் சோறு போடுவானா, அவன் குடும்பம் நடத்துவானா. இவன் பெத்தவன் ஒண்ணு கொடுக்காம ரெண்டு குடம் தோண்டி கோலம் ரெண்டு தலையணை ஒரு மெத்தை ஒரு கட்டிலு போ. ஏன் பெண்ணுக்கு சொத்து கொடுக்கலன்னா சொத்து உரிமை இல்லை பெண்களுக்கு, அது கிடைக்க கிடைக்காதுன்னா. பெரியார் சொன்னார், பெண்ணுக்கு சொத்துரிமை வேணும், அதுதான் சுயமரியாதை, அதுதான் வந்து இந்த பெண்களுக்குள்ள வரதட்சணை ஒழிக்கும். அமித்ஷா சொல்றாரு, பிஜேபி சொல்லுமா? பிஜேபி தீர்மானம் போடுமா? பாரதிய ஜனதா சொல்லுமா? பெரியார் சொன்னார், பெண்களுக்கு சொத்துல உரிமை வேணும். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கற்பட்டு சுயமரியாதை முதல் மாநில மாநாடு மாகாண மாநாட்டுல தீர்மானம் கொண்டு வந்தார். இருபத்தி ஒன்பதுல கொண்டு வந்தார். எண்பத்தி ஒன்பதுல யார் சட்டமாக்கியது? தந்தை பெரியாரின் மாணவன், தந்தை பெரியாரின் பகுத்தறிவு குடும்பத்தின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவின் தம்பி, ஈரோட்டு குருகுலத்திலே அரசியல் பயின்ற பகுத்தறிவு பயின்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சட்டமாக்கினார் எண்பத்தி ஒன்பதுல. பொம்பளைக்கு சொத்து இன்னைக்கு என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப பெண்களுக்கு சொத்துன்னு ஒண்ணு இருந்தாதாங்க மரியாதை. அதே போல பெண்கள் என்ன பண்ணணும்? போலீஸ்ல எடுக்கணும்னாரு. இன்னைக்கெல்லாம் பெண் போலீஸ் நிறைய இருக்காங்க, அவங்களுக்கே தெரியாது இந்த பெண்கள் போலீஸ் வர்றதுக்கு என்ன காரணம்னு. பெரியார் சொன்னார், ஆண்களை போல் பெண்கள் படிக்கணும், எல்லா படிப்பும் படிக்கணும், எல்லா வேலைக்கும் போகணும். நூத்துக்கு பிப்டி பர்சன்ட், ஐம்பதுக்கு ஐம்பது, நூறு தாசில்தார்னா ஐம்பது தாசில்தார் பொம்பளை, நூறு கலெக்டர்னா ஐம்பது கலெக்டர் பொம்பளை, நூறு டாக்டர்னா ஐம்பது டாக்டர் பொம்பளை, நூறு வாத்தியார்னா ஐம்பது பேர் பொம்பளை இருக்கும். ஈக்குவலா இருக்கணும். இருபது மந்திரினா பத்து மந்திரி பொம்பளை இருக்கணும். இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏனாக்க பாதி எம்எல்ஏ பெண்கள் இருக்கணும். பெண்களுக்கு ஈக்குவலா கொடுக்கணும், சமமா கொடுக்கணும். உலகத்திலேயே பெண்களுக்காக சிந்தித்த தலைவர் பெரியாரை விட வேற எங்க இருக்கிறார்? சுயமரியாதை இயக்கத்தை தவிர வேறு யார்? அந்த சுயமரியாதை இயக்கத்திற்கு தான் நூற்றாண்டு. நல்லா எழுதி பாருங்க. அதனையும் ரொம்ப சிறப்பா சொன்னார். எலிமெண்டரி ஸ்கூல் இருக்கு பாருங்க, தொடக்கப்பள்ளி. தொடக்கப்பள்ளிக்கு டீச்சர் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு யார போடணும்? பெண்களைத்தான் போடணும்னார். ஏன்னா பெண்கள் வந்து ரொம்ப தாய்மை உள்ளத்தோட, பிள்ளை பாசத்தோட, பிள்ளை வாமா பாப்பா கிட்டி பிடிச்சு அணைச்சி பாடம் சொல்லி கொடுப்பாங்க. ஆம்பளை விட்டா என்ன ஆகும்? இவன் வந்து ஏய் இங்க வாங்கன்னு மீசையை தடவுவான், அப்பவே ஒண்ணு கடிச்சிருவான் பையன்.
அவன் கூப்பிடும் போதே அப்படிம்பான். ஏ அப்பா அப்பா என்னடா அவன் இந்த கணக்கு கணக்கிறான் அந்த ஆளு. வாத்தியாருக்கு பயந்த பள்ளியிடம் போகாத எத்தனை பேரு, வாத்தியாரு அடிக்கிறாருனே போகாத எத்தனை பேரு. பெண்கள் அப்படி இல்லை, டீச்சருக்கு பயந்துன்னு யாரும் சொல்ல மாட்டான், வாத்தியாருக்கு பயந்தா போகாம இருப்பான். பெண்கள் அஞ்சாவது வரைக்கும் பொம்பளையில பாடம் நடத்த சொல்லினார் பெரியார். அதைத்தான் தொடக்க பள்ளியில் பெண்களையே நியமிக்க வேண்டும் என்கின்ற சட்டம் வரையிலும் பெரியார் போட்ட பெரியாரின் கொள்கை சுயமரியாதை இயக்கத்தின் கொள்கை. அந்த சுயமரியாதை இயக்கத்துக்கு தான் இன்னைக்கு நூறாண்டு. எல்லாம் யோசிச்சு பாருங்க, ஒண்ணு சாதாரணமா சுயமரியாதை மட்டும் பண்ணல. நான் சொன்ன மாதிரி போலீஸ், பெண் போலீஸ் இருக்க. இப்ப பெரியார் சொன்னப்ப என்ன நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தீர்மானம் போடுறாங்க செங்கற்பட்டுல, பெண் போலி பெண்கள் போலீஸாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று. அப்ப என்ன என்ன நினைச்சிருப்பான்? இந்த ஆளுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா, பொம்பளை போலீஸாலாம் நடக்கும் ஐயா, இது நடந்து போறதுக்கே டிக்கி டிக்கின்னு இது வந்து ஜல கட்டிக்கிட்டு நடக்க முடியாம நடக்குது, கையில கரண்டி எடுத்துக்கிட்டு நிக்குது, இது போய் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு லெப்ட் ரைட் லெப்ட் ரைட்டு போகுமா? இது திருட ஒருத்த ஓடினான்னா ஓடி பிடிக்கிற சங்கதியாது. இது எப்ப ஓடுறது, எப்ப பிடிக்கிறது, இது என்ன ஆகுறது? என்ன தெரியுமா நல்லா ஆகி போச்சு. நம்ம பொண்ணு டிஎஸ்பி பைக்கில் ஏறி சும்மா ஸ்டார்ட் பண்ணி சும்மா சல்லுன்னு பறக்குது. ஏட்டையா தொந்தியும் தொப்பையுமா தடுமாறி நடக்கிறாரு. அங்கே இருந்து வருது, அது வருதோன்னா ஐயோ டிஎஸ்பி வராருன்னு வேகமா ஓடி போய் இறக்குது. நம்ம என்ன சொல்லுது, மெது மெதுவா மெதுவா. மிகப்பெரிய அளவிற்கு அங்க திருடெல்லாம் ஓடினவனே சென்னையில ஒரு பெண் போலீஸ் தனியா விரட்டி புடிச்சு மிதிச்சு அடுத்து உட்கார வச்சாங்க. உட்கார்றாங்க. இன்னைக்கு கமாண்டோக்கள் ராணுவத்துல, இன்னைக்கு ஏரோப்ளேனை ஓட்டுறாங்க. ஏன்? மகளிர் தினத்துல மீனாக்கம் மீனம்பாக்கம் விமான நிலையத்திலிருந்து பெண்களே ஒரு விமானத்தை எடுத்துக்கிட்டு, யாரும் ஆண்கள் இல்லை, பேசஞ்சர் இல்லை, வெறும் விமானத்தை பெண்களே எடுத்துக்கிட்டு போய் சிங்கப்பூர்ல கொண்டு லேண்ட் பண்ணி, லேண்ட் பண்ண பிறகு அங்கேருந்து எடுத்து கொண்டாந்து நிறுத்தியாச்சு. என்ன சொன்னா, அடுப்போதும் பொம்பளைக்கு படிப்பதுக்குன்னா, பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னா, பொம்பளைக்கு என்னடா தெரியும்? என்ன ஆகி போச்சுப்பா. பெண்களுக்கு ஓட்டு போடுற உரிமை கூட இல்லைங்க. பெரியார் தான் போராடினார். எல்லாம் யோசிச்சு பாருங்க. ஆக நம்ம நம்முடைய இனத்திற்கு பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு பெரியார் போராடி பெற்று தந்த அந்த உரிமைகள் தான் இன்றைக்கு நாட்டில் சட்டமாக பூத்து குலுங்குகிறது. பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக வந்த போது அமைச்சரவை வைத்தார். அந்த அமைச்சரவைக்கே ஒரு சிறப்பு என்ன தெரியுமா?
நம்முடைய இந்திய ஒன்றியத்தில் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கி உருவாக்கிய பிறகு பார்ப்பனர் அல்லாதார் அமைச்சரவை என்கின்ற அமைச்சரை உருவாக்கிய முதல் முதலமைச்சர் நம்முடைய முத்தமிழரின் நம்முடைய பேரறிஞர் அண்ணா. பாப்பா பாப்பா என்ன சொன்னா, எங்களுக்கு தான் ஆள தெரியும், எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் தெரியும், சட்டம் தெரியும், நாங்க படிச்சவா அப்படின்னா அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு அண்ணா என்ன பண்ணாரு, உட்கார்ந்தாரு. எங்களுக்கு தான் ஆள தெரியும்னா அதை அப்படியே மாற்றி அமைச்சு தமிழ்நாட்டை இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறது. உலக நாடுகளிலேயே தமிழன் இன்றைக்கு பொறியாளராக மருத்துவராக இருக்கிறானே, இதற்கு யார் காரணம்? சுயமரியாதை இயக்கத்தில் வழிவந்த திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நெஞ்சு வலி, டக் மயங்கி விழுந்துட்டேன். உடனே டக்குன்னு கொண்டு ஹாஸ்பிட்டல்ல பாக்குறாங்க, ரொம்ப சிவியர் மாசிவ் அட்டாக், தூக்கு. உடனே அடுத்தாப்புல இருக்கக்கூடிய தருமபுரி கொண்டு போறாங்க, ஒத்து வராங்க, தூக்கு. உடனே என்ன கார்ல கொண்டு போறாங்க. அடுத்து அதை விட அதை விட பெருசு பெருசு எடுத்து ஹாஸ்பிட்டல் பாக்குறாங்க, மெட்ராஸ் தூக்கு. மெட்ராஸே கொண்டு போயிட்டாங்க. மெட்ராஸே எந்த ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி கொண்ட பாக்குறாங்க, அப்போலோவிலே கொண்டு போட்டாச்சு. பாக்குறான், டெஸ்ட் பண்றான், நோ ப்ராப்ளம், ஒரு அஞ்சு லட்ச ரூபா கட்டுங்க, கவலைப்படாங்க. இல்ல உண்மையிலே ரிஸ்க் அப்படின்னு வச்சுங்க, மரப்பூர்ல தூக்குன்னா, தருமபுரியில தூக்குன்னா, சேலத்துல தூக்குன்னா, சென்னையில கொண்ட போட்டாச்சு, சென்னையில கொண்டு அப்போலோவில போட்டாச்சு, அங்கேயும் முடியலன்னு அவன் என்ன சொல்லணும், தூக்கு கல்கட்டாவுக்கு, தூக்கு பம்பாய்க்கு, தூக்கு டெல்லிக்கு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. என்ன சொல்றான் தெரியுமா? வீட்டுக்கு தூக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவனை தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையில் ஒருவனுடைய உயிரை பாதுகாக்க முடியவில்லை என்று சொன்னால் அவனுக்கு சாவுதான், அவனுக்கு சுடுகாடுதான் சொன்னான். தூக்குனாங்க. சென்னையை விட்டாச்சுன்னா வேற ஊரே கிடைக்கியா? சிங்கப்பூர் கொண்டு போனா நம்முடைய பேரறிஞர் அண்ணாவை அமெரிக்காவுக்கு அனுப்பணும். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் கண் பார்வைக்கு அமெரிக்காவுக்கு போனார். புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் மக்கள் திலகம் அள்ளி கொடுத்த வள்ளல் என என்று பாராட்டக்கூடிய டாக்டர் எம்ஜிஆர் புரூக்ளின் மருத்துவமனைக்கு போனார்.
ஆனா இன்னைக்கு உலக நாட்டுக்காரன்லாம் சென்னைக்கு வர்றான். இதற்கு யார் காரணம்? சுயமரியாதை இயக்கம். இது என்ன ஆட்சி? திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை. யோசிச்சு பாருங்க. கூகுள் எதை இருந்தாலும் கூகுளை போய் பாருங்கிறான். அந்த கூகுளை உருவாக்கியவன் ஒரு தமிழன். யோசிச்சு பாருங்க. உலக நாடுகள் எல்லாம் வியக்கின்ற அளவிற்கு இன்னைக்கு விண்வெளியில சுற்றி கொண்டிருக்கிறது ராக்கெட். அப்படிப்பட்ட அந்த ராக்கெட்டை விடக்கூடிய இஸ்ரோ, இந்தியாவினுடைய நிறுவனம். இஸ்ரோவினுடைய மிகப்பெரிய இயக்குநராக இருந்தாரு டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம். சுயமரியாதை இயக்கத்தின் ப்ராடக்ட். அந்த அப்துல் கலாமுக்கு பிறகு அமெரிக்க கண்ணிலேயே எண்ணு குச்சியை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறாரே டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, பெரியாருடைய ப்ராடக்ட். இன்றைக்கு இருக்கிற சங்கரன் வரையிலும் திராவிட இயக்கத்தினுடைய தயாரிப்பு, திராவிட மாடல் ஆட்சியினுடைய எடுத்துக்காட்டுகள். இதெல்லாம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தீர்மானம் செய்யப்பட்டு தந்தை பெரியார் என்கின்ற ஒரு தனி மனிதன் ஒரு மிகப்பெரிய படையை நடத்தி இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டு மக்களுக்கு, பார்ப்பன அல்லாதாருக்கு, திராவிடர் பேரிடத்திற்கு செய்த தொண்டுதான் இன்றைக்கு உலகத்திலேயே தமிழர்கள் சிறப்போடு இருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவிலேயே ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு உயர்கல்வியில் தமிழ்நாடு, தொழிற்சாலையில் number one state Tamil Nadu, car உற்பத்தியில் நம்பர் ஒன் ஸ்டேட் தமிழ்நாடு, மருத்துவத்தில் நம்பர் ஒன் ஸ்டேட் தமிழ்நாடு, தொடக்க கல்வியில் நம்பர் ஒன் ஸ்டேட் தமிழ்நாடு, உயர்கல்வியில் நம்பர் ஒன் ஸ்டேட் தமிழ்நாடு, விவசாயத்துறையில் நம்பர் ஒன் ஸ்டேட் தமிழ்நாடு. இதை விட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? வடநாட்டுக்காரன்லாம் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறான். வடநாட்டு பீகார்ல இருந்து இங்க வர்றான். ஆனா இப்ப நிலைமை அமித்ஷா அங்கே இருந்து இங்க வந்து நமக்கு யோசனை சொல்றாராம், நாங்க தமிழ்நாட்டை நீங்க முதல்ல பீகாரையும் குஜராத்தையும் டெல்லியும் பாதுகாத்துங்க, அங்க சோத்துக்கு இல்லாம இங்க வர்றான். ஏன் வந்தவங்க என்ன வியாபாரம் பண்றாங்க? கொண்டாந்து மெக்கானிக்கல் ஷோரூம், கார் தொழிற்சாலை வச்சிருக்கான். இங்க வந்து என்ன வச்சிருக்கிறான்? குல்பி ஐஸ், பானிபூரி, சோன் பப்படி, ஒரு ஸ்வீட் வச்சிருக்கான் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு முப்பது நாற்பது வருஷமா இன்னும் சோன் பப்படி வித்துட்டு இருக்காங்க. ஐயா ஒரு ஸ்வீட் கூட மாத்தி செய்ய தெரியாதா? நம்ம ஆளு லட்டுன்னா ஜாங்கிரின்னா அங்கன்னா அங்கன்னா அடுத்தது அடுத்தது அடுத்தது. இப்ப போய் உக்காந்து என்னென்ன ஸ்வீட் இருக்குன்னு பார்த்தா என்ன அது எப்படி இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துட்டு வரணும் போல இருக்குது. அவ்வளவு ஸ்வீட் வச்சிருக்காங்க ஐயா. இவன் என்ன இன்னமும் சோன் பப்படியே வித்துட்டு இருக்கான். இன்னும் பெல்ட்டு பூட்டு ஒண்ணு பெல்ட் விற்கிறான், இல்லைன்னா பூட்டு விற்கிறான். இந்த பெல்ட் பூட்டு வித்துக்கிட்டே ஓட்டிட்டு இருக்காங்க. நம்ம நம்மகிட்ட வந்து இந்த பயிர்களுக்கு சோறு திங்கிறதுக்கு வேலை கொடுக்க முடியாதவெல்லாம் தமிழ்நாட்டுக்கு யோசனை சொல்றீங்களா? நீங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்து ஐடியா கொடுக்குறீங்களா? தமிழ்நாடு இவ்வளவுக்கும் நிதியை கொடுக்காமல் இருக்கின்ற போதே நம்முடைய ஸ்டாலின், நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி இவ்வளவு செஞ்சுட்டு இருக்கோம். கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தாருன்னு வைங்க, மத்திய அரசு கொடுத்துச்சுன்னு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எல்லாருக்கும் வழங்கலாம். இதெல்லாம் கூடாதுன்னு வச்சிருக்கிறது யாரு? மோடி. பாடம் புகட்டணும். அந்த மோடிக்கு கைதுக்குற அத்தனை பேருக்கும் இதோட ஆப்படிக்கணும். அதுக்குத்தான் நீங்க இந்த சிந்தனை உங்களுக்கு விதைக்கத்தான் நூற்றாண்டு சிந்தனை உங்களுக்கு வர வேண்டும். எனவே நண்பர்களே, இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு தமிழ், தமிழ்நாடு, தமிழர் என்கின்ற சிந்தனையிலே இந்திக்கு எதிர்த்து அழித்து ஒழித்து நம்முடைய தமிழ் ஆங்கிலம் இரண்டும் இருந்ததால் இவ்வளவு மேல போயிருக்கோம். எல்லாத்தையோட சிறப்பு தமிழ்நாடுன்னு பேரோடு இருக்கிறோம், அவ்வளவு சிறப்போடு இருக்கிறோம். நான் அமித்ஷாவுக்கு மீண்டும் முடிக்கின்ற போது சொல்லிக் கொள்கிறேன், நீங்களாம் மோடி மாறி மாறி இங்க வந்து எப்படியாவது காரணம் பாக்குறீங்க, முடியாது. ஆனால் உங்களுக்கு ஆப்படிப்பதற்காக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பீகாரை கலக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ராகுல் காந்தியோடு இணைந்து போராடுவதற்கு இருபத்தி ஏழு புறப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் மட்டும் சுயமரியாதை இயக்கம் கலக்கல, இந்தியாவையே கலக்க போகுது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மட்டும் பெரியாரின் கொள்கை சுயமரியாதை இயக்க கொள்கை சட்டம் அல்ல, இந்தியாவின் பாராளுமன்றத்திலே பெரியாருடைய கொள்கை இருக்க போகிறது. வி பி சிங் அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னாரே தந்தை பெரியார் அவருடைய சிறப்பை. அப்படி சொன்ன அந்த சிறப்புக்குரிய சுயமரியாதை இயக்கத்தின் தந்தை பெரியார் படம் பாராளுமன்றத்தில் இடம்பெறப் போகிறது. பெரியார் சுயமரியாதை கொள்கை இந்தியா எங்கும் பரவ இருக்கிறது. அதுதான் இந்தியா கூட்டணி, அதுதான் இன்றைக்கு பார்ப்பன அல்லாத மக்களுக்கு வாழ்வு, அதுதான் திராவிட பேரினத்திற்கு உயிர், அதுதான் நாடெங்கும் இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கு வாழ்வு என்ற அடிப்படையிலே சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டு நிறைவை அடைய இருக்கக்கூடிய நம்முடைய இயக்கம் மிகப்பெரிய வெற்றியை, தொடர் வெற்றியை, நாளொரு மேனியும் வெற்றியை, நம்முடைய தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுவதும் வெற்றியை, இந்தியா தாண்டி உலகெங்கும் இருக்கக்கூடிய நாடுகள் பாராட்டும். கனடா, இங்கிலாந்து போன்ற நாடுகள், காலை உணவு திட்டத்தை வரவேற்கிறது. உலக நாடுகள் சபை, ஐநா சபை பாராட்டுகிறது சொன்னால் சுயமரியாதை இயக்கம் உலகமெங்கும் செல்கிறது. அந்த உலகமெங்கும் இந்த கொள்கையை கொண்டு செல்லத்தான் நம்முடைய வணக்கத்திற்குரிய தலைவர், தமிழர் தலைவர், தந்தை பெரியார் தந்த தலைவர், தந்தை பெரியாருக்கு பின் தமிழர் தலைவர், தந்தை பெரியார் தந்த இயக்கத்தையும் இனத்தையும் வழிநடத்தும் தலைவர் வீரமணி. உலகமெல்லாம் பெரியார் மயம், பெரியார் உலகமயம், பெரியார் உலகம் உருவாக்கப்படும் என சொல்லி களமிறங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் கண்ணசைவில் பணியாற்றும் கரும்படை, அவர் விரல் நீட்டிய திசையில் ஆட்சி நடத்தும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், பெரியார் கொள்கையை உச்சி மோந்து வரவேற்கும் ராகுல் காந்தி போன்றவர்கள் மிகச்சிறப்பாக இன்றைக்கு சுயமரியாதை இயக்க நூற்றாண்டிலே வெற்றி படிக்கட்டிலே ஏறி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரியார் மயம், உலகெங்கும் பெரியார் மயம். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டில் பெரியார் உலகத்தை ஆளுவதை உலகம் பார்க்க இருக்கிறது என சொல்லி சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவுழா மாநாடு செங்கற்பட்டிலே மறைமலை நகரிலே கழக தலைவர், தமிழர் தலைவர் அழைக்கிறார், வீரமணி அழைக்கிறார். நண்பர்களே, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சிறப்புரையாற்றுகிறார். இந்திய துணைக்கண்டம் முழுவதுமாக இருக்கக்கூடிய சமூக நீதி சிந்தனையாளர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய மனிதநேயர்கள், பகுத்தறிவாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். உலகத்திற்கே புத்தொளி பரப்பக்கூடிய சுயமரியாதை உலகத்தை உலகமே சுயமரியாதை உலகமாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பை நிறைவு விழா மாநாட்டில், நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் உருவாக்க அழைக்கின்றார் வீரமணி. ஓட்டு கேட்காத வீரமணி, தேர்தலில் நிற்காத வீரமணி, பட்டம் பதவி பக்கம் தர வைத்து பார்க்காத வீரமணி, தந்தை பணியார் பணிமுடிக்க தொண்ணூத்தி மூன்று அகவை நோக்கி பயணிக்கும் தலைவர் வீரமணி அழைக்கின்றார். நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டிற்கு கூடுவோம் மறைமலை நகரில், உலகத்தையே புதியதோர் உலகத்தையே உருவாக்குவோம் என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஒரு நிமிஷம். ஐயா ஒரு நிமிஷம்.